வீட்டுல பாதுகாப்பு இருக்க முடியல. வீட்டுல பாதுகாப்பு நினைக்கிறோம். நடு வீட்டுக்குள்ள வந்து வெட்டி போட்டு போறான். இந்த வெட்டி கொலை செய்யறது கூலிக்கு கொலை செய்யறாங்க, கூலிக்கு கொலை செய்யறான். பணத்தை வாங்கி கொண்டு சக மனிதனை துண்டு துண்டாக வெட்டி போட்டான். வெட்டப்பட்டவனுடைய குடும்பத்துடைய நிலைமை என்ன? வெட்டுகிறவனுடைய மனநிலை என்ன? ஏன் இந்த அரசாங்கம் சிந்திக்கல? ஏன் கூலிக்கு கொலை செய்ய போறான்? ஏன் கூலிக்கு கொலை செய்ய? படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, படித்த படிப்புக்கு வேலை கிடைக்கல, மன விரக்தியாகிறான், மருந்து குடிக்கிறான், கஞ்சா குடிக்கிறான், மனித அறிவு இழந்து போறான். என்ன நடக்கு நம்ம சிந்திக்கவே தெரியல. சாதியின் பின்னால் போறான், மதத்தின் பின்னால் போறான். அது மிகப்பெரிய போதையா இருக்குது. சக மனுஷனை வெட்டி போடுறாங்க. நீ என்ன பெரிய சமூக நீதி ஆட்சி காப்பாத்துற? என்ன நான் புதுமை ஆட்சி செய்ய நீ சொல்ற? எங்க தாத்தா அப்படி ஆண்டாருங்க, எங்க அப்பா அப்படி ஆண்டாருங்க, நீ என்ன நீங்க வேலை வெட்டிக்கிட்டு ஆட்சி என்ன லட்சணத்துல இருக்கு? அதிமுக ஆட்சியில மின்கட்டண உயர்த்து கருப்பு கொடி காட்டி ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்க இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இதை கேட்க மாட்டாங்க. பிஜேபி கேட்கணுமா? இந்த கேள்வியை ஏன் பிஜேபி கட்சி மின்கட்டண உயர்வை ஆர்ப்பாட்டம் நடத்தல? அவனுக்கு மக்கள் மீது அக்கறை இல்லை, அவனுக்கு அக்கறை எல்லாம் மதத்தின் மீது, கடவுள் பெயரை சொல்லி அவன் ஆட்சி செய்யறான், அவன் மக்களை ஒருமைப்படுத்துறான். இல்ல, ஒரு கால கொடுமையான ஒரு விஷயம். காவல்துறை என்பது அதிமுகவுக்கான காவல்துறை கிடையாது. காவல்துறை என்பது திமுகவுக்கான காவல்துறை கிடையாது. காவல்துறை என்பது மக்களுக்கான காவல்துறையை செயல்படணும். மக்களுக்கான, மக்களை பாதுகாப்பதற்கான துறையாக அது செயல்படணும். நீங்கள் ஆட்சி அதிகாரிகளுக்கு பின்னால நீங்க போய் ஒளியக்கூடாது. திரு ஸ்டாலின் அவர்களுடைய பின்னால போய் காவல்துறை நிற்கக்கூடாது. அப்புறம் காவல்துறை பேரு ஏவல் துறையா மாறிடும். அது மாறிடும். அது ஆட்சிக்கும். தமிழ்நாட்டினுடைய காவல்துறை உலகத்தினுடைய இரண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய காவல்துறை. எவ்வளவு தன்மைமிக்க காவல்துறை. நீங்க எந்த மாதிரியான ஒரு செயலை செய்யக்கூடாது. மக்களுடைய பாதுகாப்பை காவல்துறை உறுதி செய்யணும். அதுதான் மிக முக்கியம். சட்டம் சட்டம் எல்லாருக்கும் போதும். இருக்கப்பட்டவங்க இல்லாதவங்க ஏழை பணம் எல்லாத்துக்கும் சட்டம் வந்து. ஆனா அப்படி நடக்கும் இந்த தேசத்துல? இந்த தேசத்துல அப்படி நடக்கலாம். எனவே உறவுகள் இதை சிந்தித்து பார்த்து யாரும் மக்கள் மீது அக்கறை கொண்டு பேரன்பு கொண்டு மக்களை உயிருக்கு மேலாக நேசிக்கிறார்கள், யார் மக்களுடைய உரிமையை காப்பதற்காக களத்தில் நிற்கின்றார்கள், யார் சாதி அரசியல் செய்கின்றார்கள், யார் மத அரசியல் செய்கின்றார்கள், யார் ஓட்டு அரசியல் செய்கின்றார்கள் என்பதை மக்கள் நீங்கள் உங்களுடைய பார்வையில் சிந்தித்து பார்க்கணும். சிந்தித்து பார்க்கணும். மக்களுடைய அடிப்படை உரிமைகளை பேணி காப்பதற்காக நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் பின்வாங்கியது கிடையாது.